LEGAL VOICE viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இந்த NEOMAX வழக்கின் அப்டேட்டுகளை தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் அந்த செட்டில்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு பணம் கொடுக்கறது எப்படி அப்படின்ற விவாதம் தொடர்ந்து பல்வேறு சேனல்களில் போய்கிட்டு இருக்குது. இருக்கிறத மட்டும் வாங்கிட்டு பிரச்சனையை முடிச்சுக்கணும், அல்லது இதுக்கு மேலே கொடுக்க முடியாது அப்படின்னு நிறுவனமும், இதற்கு மேலே கேட்டால் கிடைக்காதுன்னு சில சங்கங்களும் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அது சம்மந்தமான ஒரு விளக்கம் என்னென்னா, இப்போ ஆறாயிரம் கோடிக்கு புகார் வந்திருக்குது, அறுபதாயிரம் புகார்கள் வந்திருக்குது. அதில் ரெண்டாயிரத்தி நானூறு கோடிக்கு சொத்துக்கள் இருக்குது. அப்போ இது எப்படி கொடுக்கறது அப்படின்னு பார்க்கணும். அப்போ என்னென்னா, அது இடைக்கால நிவாரணமாக அதை பிரித்து கொடுத்துடலாம். அந்த ஆறாயிரம் கோடிக்கு ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு கோடி அப்படின்னா ஒரு ஆளுக்கு நாற்பது பர்சன்ட் கிடைக்கும். ஒரு ஒரு லட்சம் போட்டவருக்கு நாற்பதாயிரம் கிடைக்கும், பத்து லட்சம் போட்டவருக்கு நாலு லட்சம் கிடைக்கும், ஒரு கோடி போட்டவருக்கு ஒரு நாற்பது லட்சம் கிடைக்கும். அந்த மாதிரி வச்சுக்குவோம் கணக்கு. ஒரு அஞ்சு லட்சம் போட்டவருக்கு ரெண்டு லட்சம் கிடைக்கும். இது ஒரு கணக்கு. இது வந்துட்டு கொடுத்தால் வழக்கு முடியாது. இது வந்து உங்களுக்கு இந்த பணம் கிடைச்சிரும், வழக்கு முடியாது. அதற்கப்புறம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அவங்களுக்கு சிறை தண்டனை மற்றும் அபராதம், அது வந்து இரண்டு மடங்கு மூன்று மடங்கு வரை அபராதம் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ ஆறாயிரம் கோடிக்கு பன்னெண்டாயிரம் கோடி பதினெட்டாயிரம் கோடி அப்படிலாம் அபராதம் போட்டு மூணு மடங்கு வாங்கி உங்களுக்கு வட்டியோட கொடுக்க முடியும். நம்ம ஆரம்பத்திலிருந்தே சொல்கிறது அசல் மற்றும் வட்டியுடன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அது சம்மந்தமான விவாதங்கள் தான் இப்போ போயிட்டு இருக்குது. அப்போ என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இருக்கிற சொத்துக்களை ஏலம் விட்டுறலாம். இது வரைக்கும் வந்து நம்ம பார்க்குற அந்த ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு வழக்குகள் நிலுவையில் இருக்குது அப்படின்னு சொன்னால், அதில் எல்லா வழக்குகள்லையுமே வந்துட்டு சொத்துக்களை ஏலம் விடுறது, ஏலம் விட்ட பணத்தை பிரித்து கொடுக்கறது. அனைத்து வழக்குகளிலும் உள்ள நடைமுறை ப்ரொசீஜர்ஸு, ஆக்ட் அண்ட் ரூல்ஸு எல்லாமே வந்துட்டு என்னென்னா, சட்டம் சட்டம் மற்றும் விதிகள் நடைமுறைகள் எல்லாமே என்ன இருக்குதுன்னா சொத்துக்களை ஏலம் விட்டு பிரித்து கொடுக்கறது தான். ஆனால் இந்த வழக்கில் மட்டும் இந்த வழக்கை விரைவாக முடிக்கணும் அப்படின்னா, நிறுவனம் வந்து என்கிட்ட பணம் இல்லை, இந்த இடம் மட்டும் இருக்குன்னு சொல்லும்போது நீதிமன்றம் அதை விசாரணைக்கு எடுக்கும்போது சொத்துக்களை வந்து பிரித்து எடுத்துட்டு சீக்கிரம் இடங்களாக வாங்கிட்டு அந்த வழக்கை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நடைமுறைக்கு வந்தது. அது ஆயிரத்தி நாலு கம்ப்ளைண்ட்டு நூறு கோடி ரூபாய் இருக்கும்போது டேன்பிட் நீதிமன்றம், மதுரையின் டான்பிட் சிறப்பு நீதிமன்றம் பத்து அட்வொகேட் கமிஷனர்களை நியமிக்கும் போது உள்ள சூழ்நிலை. இன்னைக்கு வந்து சூழ்நிலை மாறிடுச்சு. அறுபதாயிரம் புகார்கள், ஆறாயிரம் கோடி. அப்போ இந்த வழக்கில் முன்மாதிரியாக எடுத்து முடிக்க முடியுமான்றது முடியாது அப்படின்ற சூழ்நிலை வந்துருச்சு. அப்போ இந்த வழக்கிலும் சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதன்படி வந்து சொத்துக்களை ஏலம் விட்டு அந்த பணத்தை பிரித்து கொடுக்கணும். அப்போ ஏலம் விட்டு பிரித்து கொடுத்தா ஒரு ஆளுக்கு நான் ஏற்கனவே பேசியிருக்கிற மாதிரி நாற்பது பர்சன்ட் கிடைச்சா வாங்கிட்டு போயிடணுமா அப்படின்னா வாங்கிட்டு போக வேண்டியதில்லை. அதற்கப்புறமும் நடைமுறைகள் இருக்குது. அதற்கப்புறம் உள்ள நடைமுறைகள் என்ன அப்படின்றது ஏற்கனவே அவங்களுக்கு தண்டனை கொடுக்கும் நடைமுறை, அபராதம் வசூலிக்கும் நடைமுறை. அப்போ ஜெயிலுக்கும் போயிட்டாங்க, அவங்களால அபராதம் கட்ட முடியலை அப்படின்னா என்ன செய்யறது?
அப்போ அபராதம் கட்டலன்னா அபராதம் கட்டாத அபராதத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஜெயிலில் இருப்பாங்க. அப்போ நீங்கள் கேட்குற கேள்வி, அவங்க ஜெயிலில் இருந்து எங்களுக்கு என்ன பிரயோஜனம், எங்களுக்கு பணம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அதற்கான நடைமுறைகள் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பெர்சன்டேஜ் வைஸ் சதவீதத்தில் எத்தனை சதவீதம், நாற்பது சதவீதம், முப்பது சதவீதம், ஐம்பது சதவீதம், எழுபது சதவீதம், ஏதோ ஒரு சதவீதம் இருக்கட்டும். ஒரு லட்சம் போட்டவருக்கு ஒரு எழுபதாயிரம் கிடைக்குது, அது இருக்கட்டும். அதற்கப்புறம் அவங்களுக்கு ஜெயில் தண்டனை, அபராதம், அது போக சட்டத்தில் என்ன நடைமுறை இருக்குது அப்படின்னு பார்ப்போம். சில நிறுவனங்கள் ஏதாவது சேவையை தருகிறேன்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு கொடுக்கலைன்னா இப்போ என்ன செய்யணும்? Where the government has reason to believe that any financial establishment is acting in calculated manner with an intention to defraud the deposit depositors. அது என்ன சொல்லுதுன்னா, யாராவது ஒருத்தர் ஏமாற்றும் நோக்கத்தோடு ஒரு நிறுவனம் நடத்துகிறார்கள் அப்படின்னு அரசாங்கத்திற்கு தெரிய வந்தால், and if the government are satisfied that such financial establishment is not likely to return the deposits, அரசாங்கம் வந்து இவங்க வந்து இந்த ஃபைனான்சியல் நிறுவனம், இந்த நிதி நிறுவனம் மக்களுக்கு பணத்தை திருப்பி தராது என்று திருப்தி வரும்போது, அரசாங்கத்துக்கு வந்து இவங்க ஏமாத்துறாங்க அப்படின்னு நம்பிக்கை வரும்போது, or to make payment of interest or to provide the service, அவங்க வந்து அந்த வாங்கின பணத்துக்கு வட்டி கொடுக்கவோ அல்லது ஏதாவது ஒரு சேவை அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதை தவறு கொடுக்க தவறும் போது, the government may in order to protect the interest of depositors of such financial establishment, அரசாங்கம் அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களின் நலனை காக்கும் பொருட்டு pass an interim order attaching the money or other property alleged to have been procured either in the name of financial establishment. அதாவது அது இடைக்கால உத்தரவு, இடைக்காலமாக ஜப்தி செய்யலாம் அந்த நிதி நிறுவனத்தின் சொத்துக்கள், அதை வந்து இடைக்காலமாக ஜப்தி செய்யலாம். Or in the name of any other person from and out of the deposits collect by the financial establishments. என்ன சொல்லுதுன்னா, நிறுவனத்தின் பேரிலோ அல்லது மற்ற எந்த மனிதர்கள் பேரிலோ, any person, any other person, மற்ற யார் பேரில் இருந்தாலும் from and out of the deposits collected, நிதி நிறுவனத்தின் பெயரிலும் மற்றும் அதை சார்ந்த பல்வேறு பெயர்களிலும் வசூல் செய்த பணத்தை, or if it transpires that such money or other property is not available for attachment or not sufficient to repay the deposits, அந்த நிறுவனத்தில் உள்ள நிறுவனத்தின் மூலம் வசூல் செய்த பணத்தை திருப்பி கொடுக்க தவறும் போது, such other properties of the said financial establishment அந்த நிறுவனத்தின் வேறு சொத்துக்கள் அல்லது ஆர் தி ப்ரொமோட்டர், அந்த நிறுவனத்தை நிர்வகிப்பவர்கள், பார்ட்னர், அதன் பங்குதாரர்கள், டைரக்டர்ஸ், இயக்குநர்கள், மேனேஜர், மேலாளர், or member of the said financial establishment. Member of the said financial establishment அந்த எல்லாமே வந்துருவாங்க. அந்த agent, A H, C H, Z H, R H, zonal head, regional head, taluk head, area head, sector head எல்லாம் அதெல்லாம் வந்துட்டு எ பெர்சன் who has, அதுக்கப்புறம் a person who has borrowed money from the financial establishment to the extent of his default. இது என்னன்னா அந்த நிறுவனம் நடத்தும்போது இவன் இது ஃபைனான்ஸாக இருந்து யாருக்காவது இவங்க கடன் கொடுத்திருந்தால், இவங்ககிட்ட கடன் வாங்கினவர் திருப்பி கட்டாமல் இருந்தால் அதையும் வசூல் பண்ணுறதுக்கு அவர் எவ்வளோ கடன் வாங்கியிருக்காரோ அது வரைக்கும் அவர்கிட்டையும் வசூல் பண்ணலாம். Such other properties of that person in whose name properties were purchased from and out of the deposits collected by the financial establishment. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நபர்கள் அவங்களோட பணத்தை வந்துட்டு அவங்க பேரில் சொத்துக்கள் இருந்தாலும் அதையும் ஜப்தி பண்ணலாம். As the government may think fit and transfer the control of over the said money or property to the competent authority. இந்த சொத்துக்களை ஜப்தி செய்து அதை வந்து காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி பேருக்கு மாற்றிக்கொள்ளலாம். காம்பிட்டன்ட் அத்தாரிட்டின்றது இந்த வழக்கில் வந்து டிஆர்ஓ, அது வந்து காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி அப்படின்னு வருவார். டிஆர்ஓ பேருக்கு இந்த சொத்துக்களை மாற்றிக்கலாம். அப்போனா என்னன்னா, நேரடியாக நிறுவனத்தின் பேரில் நிறுவனத்தின் இயக்குநர்கள், மேலாளர்கள், நிறுவனத்தை சேர்ந்த ஆட்கள், அதில் உள்ள ஏஜென்ட்டுகள், லீடர்கள், அவங்க பேரெல்லாம் சொத்துக்கள் தான். அந்த சொத்துக்களை எல்லாம் நேரடியாக வந்து செக்ஷன் த்ரீ பிரிவு மூன்று ஆஃப் டான்பிட் ஆக்டில் ஜப்தி பண்ணிடலாம். ஜப்தி பண்ணிட்டு அதை வந்து ஏலம் விடுறது. ஏலம் விடுறது வந்து காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி, அது வந்து காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி டிஆர்ஓ. டிஆர்ஓ ஏலம் விடுறதுக்கு வந்துட்டு செக்ஷன் ஃபோர் பிரிவு நாலில் the competent authority shall have such other powers as may be necessary for carrying out of the purpose of the act. இந்த சட்டத்தில் சொல்லப்பட்ட நோக்கங்களை நிறைவேற்றும் பொருட்டு upon receipt of the orders of the government under section three the competent authority shall apply within thirty days to the special court constituted under this act for making a making the ad interim order of attachment absolute and for direction to sell the property so attached by the public auction and realize the sale proceeds. Sale proceeds. இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த போலீஸ் வந்துட்டு செக்ஷன் த்ரீல பிரிவு மூணின் படி அந்த சொத்துக்களை ஜப்தி செய்து டிஆர்ஓ பேருக்கு மாற்றினதுக்கப்புறம் டிஆர்ஓ வந்துட்டு அந்த சட்டத்தின் நோக்கங்கள் அடைவது, சட்டத்தின் நோக்கங்கள் அடைவதுன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம் போய் சேர்வதை உறுதி செய்வதற்கு, பணத்தை கொண்டு போகிறதுக்கு அந்த சொத்துக்களை ஏலம் விட்டு அந்த பணத்தை வசூல் செய்வதற்கு அவருக்கு அதிகாரம் இருக்குது. ஏலம் விட்டு, அதாவது so attached the public auction, so attached by public auction.
அதை வந்து பொது ஏலத்தில் விடணும். இந்த இடத்துல இருந்து எங்கேயுமே வந்து இடமாக அப்படின்றது இல்லை, பொது ஏலத்தில் விடணும். And realise the sale proceeds அப்படின்னா அந்த விற்பனை செய்த பணத்தை வசூல் செய்வதற்கு அவருக்கு வந்துட்டு காம்பிட்டன்ட் அத்தாரிட்டிக்கு அதிகாரம் இருக்குது. மேலும் அந்த பிரிவு அஞ்சு செக்ஷன் ஃபைவ் வந்துட்டு அவங்களுக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் ஒவ்வொருத்தருக்கும் மற்றும் நிதி நிதி நிறுவனத்திற்கும். அதுக்கு வந்து பத்தாண்டுகள் சிறை தண்டனை மற்றும் வந்து ஒரு லட்சம் ஒரு லட்சம் அபராதம் அந்த மாதிரி போட்டுக்கணும். அப்புறம் வந்து அஞ்சு ஏ அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். காம்பவுண்டிங் தி அஃபென்ஸ், சமரசம் செய்து முடிக்கும் முறை. அதில் காம்பவுண்டிங் தி அஃபென்ஸில் with interest or without interest, வட்டியுடன் அல்லது வட்டி இல்லாமல் அப்படின்னு நம்ம தொடர்ந்து இது பலமுறை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பிரிவு ஆறு, அது வந்து ஸ்பெஷல் கோர்ட், சிறப்பு நீதிமன்றம். பிரிவு ஆறில் வந்து சிறப்பு நீதிமன்றம். சிறப்பு நீதிமன்றம் வந்து எத்தனை வேணாலும் மாநில அரசு வச்சுக்கலாம் அப்படின்ற அதிகாரம் வந்து மாநில அரசுக்கு சிறப்பு நீதிமன்றம் அமைக்கும் அதிகாரம், அது ஆறு. மேலும் பிரிவு ஏழில் பார்த்தீங்கன்னா பவர் ஆஃப் ஸ்பெஷல் கோர்ட், அதாவது நீதிமன்றத்தின் அதிகாரங்கள். அந்த பவர் ஆஃப் ஸ்பெஷல் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா பிரிவு ஏழு செக்ஷன் செவன், அதில் சப் கிளாஸ் சிக்ஸ், அதில் உட்பிரிவு ஆறு. அந்த உட்பிரிவு ஆறு என்ன இருக்குன்னா, after investigation under subsection five the special court shall pass pass an order within a period of one hundred and eighty days from the date of receipt of the application and under subsection three of section four. இது என்னன்னா இடைக்காலமாக வந்து ஜப்தி பண்ணியிருக்காங்க. இடைக்கால ஜப்தி வந்து மேட் அப்சல்யூட், இடைக்கால ஜப்தி பண்ணி அதை நீதிமன்றத்துக்கு கொடுத்து நிரந்தர ஜப்தி பண்ணணும். நிரந்தர ஜப்தி பண்ணதுக்கு அப்புறம் தான் ஏலம் விட முடியும். அந்த நிரந்தர ஜப்தி அதுக்கே வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இது எதுக்கு சொல்கிறோம், அந்த டைமை எட்டு வருஷம் ஆகும், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இது நூற்றி எண்பது நாட்கள் தான். இது போக மாண்புமிகு நீதியரசர் தண்டபாணி அவர்கள் ஜட்ஜ்மெண்ட்லையும் கன்ஃபார்ம் பண்ணுறாரு, நூற்றி எண்பது நாட்களுக்குள்ள அதை மேட் அப்சல்யூட், அதை வந்து அந்த உத்தரவு அந்த ஜப்தியை இறுதி அப்படின்னு பண்ணிடணும். Either making the ad interim order of attachment absolute or varying it by realising portion of the property from attachment or cancelling the ad interim order of attachment and then direct the competent authority to sell the property so attached by public auction and realise the sale proceeds. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, இடைக்காலமாக ஜப்தி பண்ணிட்டு அவர் வந்து எனக்கு நிரந்தரமாக ஜப்தி பண்ணி அதை விற் ஏலத்தில் ஏலத்தில் விற்பனை செய்வதற்கு அனுமதி கொடுங்கள் அப்படின்னு டிஆர்ஓ கேட்குறாரு. அதை வந்து இவங்க நூற்றி எண்பது நாட்களுக்குள்ள அந்த மொத்த சொத்தையோ அல்லது பகுதி சொத்தையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட சொத்துக்களையோ வந்துட்டு காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி டிஆர்ஓவுக்கு வந்து டேன்பிட் நீதிமன்றம், சிறப்பு நீதிமன்றம் வந்து அனுமதி கொடுக்கணும். நீங்கள் வந்து இதை விற்று அந்த பணத்தை வசூல் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி. அது அதுக்கப்புறம் சப்கிளாஸ் எயிட்டில் செவன் சப்கிளாஸ் எயிட் பிரிவு ஏழு உட்பிரிவு எட்டு, the special court shall on application by the competent authority pass such order or issue such direction as may be necessary for the equitable distribution. இங்கே தான் பார்க்கணும், ஈக்விட்டபிள் டிஸ்ட்ரிபியூஷன், சரிசமமான பங்கு பிரிப்பு அமங் தி டெபாசிட்டர்ஸ், அனைத்து முதலீட்டாளர்களுக்கும் சரிசமமாக பங்குகளை பிரித்து தர வேண்டும். Of the money attached or realised out of the sale. அதாவது மணி அட்டாச்சுன்றது பேங்க்ல அக்கௌண்ட்டில் பணம் இருந்திருக்கும், அந்த அக்கௌண்ட்லாம் சீஸ் பண்ணுவாங்க, அது மணி அட்டாச்சு.
Are realised out of the sale, விற்பனையிலிருந்து வந்த பணத்தை ரியலைஸ், அந்த வசூல் செய்த பணத்தை வந்து equal distribution, equitable distribution among the deposit, அனைத்து முதலீட்டாளர்களுக்கும் சரிசமமாக பங்கு பிரித்து கொடுக்க வேண்டும். அப்ப சரிசமமாக பங்கு பிரித்து கொடுக்க வேண்டும்னா பணமாக தான் கொடுக்க முடியும். இங்க இடம் இங்க பணம் அப்படின்றது சரிசமம் ஆகாது அப்படின்றது அந்த செக்ஷன்ல இருந்து நமக்கு கிளீனா புரியுது. இப்ப இருக்கிறத பிரிச்சுட்டு போகணுன்றது தான் இவ்வளவு பேச்சு. இது வந்து இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். சொத்துக்கள் இருந்தால் அந்த சொத்துக்களை ஜப்தி பண்ணுவாங்க, இன்ட்ரிம் ஆர்டரு, அப்புறம் ஃபைனல் ஆர்டரு, அப்புறம் ஏலம், அப்புறம் சொத்துக்களை கொண்டு வந்து சரிசமமாக பிரித்து கொடுப்பார்கள். இது இருக்கிற சொத்து. அப்போ ஆறாயிரம் கோடிக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கோடி பிரித்து கொடுக்குற ப்ரொசீஜர் சட்டத்தில் இதுதான் இருக்குது. அப்போ அதுக்கப்புறம் உள்ளது என்ன செய்யறது அப்படின்னா புதிய சொத்துக்களை கண்டறியலாம், புதிய சொத்துக்கள் எல்லாம் கொண்டு வந்து உள்ளே கொடுக்கலாம். அதற்கு நீதிபதி அவர்களும் தெளிவாக சொல்லிட்டாரு, நீங்களும் சொத்துக்கள் இருந்தால் கொடுங்கன்னு என்கிட்ட கூட கேட்டார். இதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடியே வந்துட்டு சொத்துக்கள் இருக்கிற விவரம் தெரிஞ்ச யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் ஐஓ அவருக்கு வந்து தகவல் கொடுக்கலாம், மற்றும் டிஆர்ஓ அவருக்கு தகவல் கொடுக்கலாம், மற்றும் ஹைகோர்ட்டில் டேன்பிட் கோர்ட் ஹைகோர்ட்டில் NEOMAX வழக்கு நடத்தும் பிபிக்கு தகவல் கொடுக்கலாம், மற்றும் டேன்பிட் கோர்ட்டு பிபிக்கு தகவல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். அது ரிஜிஸ்டர்ட் லெட்டரில் நீங்கள் வந்து ஈசி எடுத்து ஈசி அதற்கான சொத்து ஆவணங்கள் இதெல்லாம் எடுத்து ரிஜிஸ்டர்ட் தபாலில் அனுப்பிடலாம். அதாவது டி காம்பி இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் விசாரணை அதிகாரி, இதுக்கு முன்னாடி டிஎஸ்பி இருந்தார், இப்போவும் டிஎஸ்பி இருப்பார். ஆனால் டிஎஸ்பி விசாரணை அதிகாரி கிடையாது. ஏன்னா மூன்று கோடி வரைக்கும் மூன்று கோடிக்கு மேல் உள்ள சொத்துக்கு உள்ள டீஃப்ராட் கேஸ் வந்து விசாரிக்கிறதுக்கு டேன்பிட் அவர் இஓடபிள்யூ பொருளாதார குற்றப்பிரிவு டிஎஸ்பிக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அது பத்து கோடிக்கு மேல் அந்த சொத்து போயிருச்சுன்னா எஸ்பி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் கண்காணிப்பாளர் அவருக்கு அந்த அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு வந்து எஸ்பிக்கு கொடுத்துட்டாங்க. நம்ம நம்ம போன வீடியோலாம் பார்த்துருப்போம், அந்த அட்ரஸ் எல்லாம் இருக்கும், நம்ம போன விளம்பரத்தில் சொல்லியிருக்கோம் இல்லையா, அசோக் நகர் சென்னை, அந்த அட்ரஸுக்கு பொருளாதார குற்றப்பிரிவு எஸ்பி தென்மண்டலம் அசோக் நகர் சென்னை, அந்த அட்ரஸுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த இதெல்லாம் அனுப்பிடலாம். ஹைகோர்ட்டில் வந்துட்டு the the additional public prosecutor கூடுதல் குற்றவியல் துறை வழக்கறிஞர் NEOMAX கேசஸ் அப்படின்னு பிராக்கெட்டில் போட்டுருங்க, சென்னை உயர்நீதிமன்றம் சென்னை அப்படின்னு அட்ரஸுக்கு அவருக்கு போட்டுடலாம். டிஆர்ஓ மதுரைக்கு போட்டுடலாம். D S P Madurai and S P Chennai அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த காப்பீஸ் அனுப்பிட்டீங்கன்னா அந்த சொத்துக்கெல்லாம் ஜப்தி பண்ணுவாங்க. அது போக எல்லா சொத்தையும் வித்துட்டாங்க வித்துட்டாங்க என்ன பண்ணுறது, வித்துட்டாங்க என்ன பண்ணுறதுன்னு நிறையா கேள்வி வருது. வித்ததுக்கு வர்றேன் நான், வித்ததுக்கு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்றதுக்கு வந்துடுவோம். அது வந்து செக்ஷன் எயிட் பிரிவு எட்டு டேன்பிட் ஆக்டில் பிரிவு எட்டு படி attachment of properties of malafide trans transferees உள்நோக்கத்துடன் மாற்றப்பட்ட சொத்துக்கள், டிரான்ஸ்ஃபர் is மேலஃபைடு, உள்நோக்கத்துடன் மாற்றப்பட்ட சொத்துக்கள், அது என்ன செய்யறோம்? Where the assets available for attachment of financial establishment or other person referred to in section three are found to be less than the amount, less than the amount அப்படின்னா நமக்கு வர வேண்டிய தொகைக்கு குறைவாக, or value which such financial establishment is required to repay the depositors. அந்த நிறுவனம் த- நிறுவனம் முதலீட்டாளர்களுக்கு தரப்பட வே- தர வேண்டிய அமௌண்ட்டை விட, தொகையை விட குறைவாக இருந்தால், where the special court is satisfied by affidavit or otherwise that there is reasonable cause for believing that the said financial establishment has transferred, அதாவது வந்து முதலீட்டாளர்களுக்கு தர வேண்டிய தொகையை விட குறைவாக பணம் இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே பார்த்தோம்ல, குறைவாக இருக்குது. அப்போ அந்த சிறப்பு நீதிமன்றம் டிஆர்ஓ கொடுக்குற அஃபிடவிட்டை ஏற்றுக்கொண்டு, அவங்க வந்து ஏற்கனவே சொத்துக்களை வித்துட்டாங்க, the said financial establishment has transferred, ஏற்கனவே உரிமை மாற்றம் செஞ்சுட்டாங்க, டிரான்ஸ்ஃபர்னா மா மாறிடுச்சு, whether after the commencement of this act or not, இந்த சட்டம் வந்ததற்கு பிறகோ அல்லது முன்பாகவோ, any of the property otherwise than in good faith and for consideration, the special court may by notice require the transferee of such property, whether or not he received the property directly from the said financial institution establishment, to appear on date to be specified in noti- notice and show cause why so much the transferee's property is equal equivalent to the proper value of the property transferred should not be attached. அதில் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வித்திருந்தாலும், யாருக்காவது ஒருத்தருக்கு வித்துட்டாங்க, நிதி நிறுவனத்தில் பணம் கம்மியாக இருக்குது, அப்போ வித்திருந்தாலும் அவருக்கு வந்துட்டு சிறப்பு நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பி, அவர் வந்து நல்லெண்ணத்தின் அடிப்படையில் வாங்கலை, அந்த குறிப்பிட்ட தொகைக்கு வாங்கலை, இது மாதிரிலாம் தெரிஞ்சால் அவன் சொத்தை வந்து நாங்கள் ஏன் ஜப்தி பண்ணக்கூடாது அப்படின்னு அவருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். யாருக்காவது வித்திருந்தாங்கன்னா, வாங்கியிருந்தா, அது நிறுவனத்தின் பேரில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ, நிறுவனத்தில் உள்ள ஆட்கள் அவங்க பேரில் இருந்தோ, அவங்க நேரடியாகவோ மறைமுகமோ வேறு ப்ராப்பர்ட்டிஸ் மூலமாக, இந்த நிறுவனத்தில் வசூல் செய்த from and out of the money collected from the establishment இருந்ததுன்னா அதையும் வந்து ஜப்தி செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ செக்ஷன் த்ரீல வந்துட்டு நேரடியாக அவங்க பேரில் இருக்கலாம், பண்ணிக்கலாம். அவங்க வித்திருந்தாலும், வேணும்னே விற்றுருக்காங்க, இந்த கேஸ் வந்துருச்சுன்னு தெரியுது, அல்லது கேஸ் வரப்போகுதுன்னு தெரியுது, அல்லது ஏற்கனவே யார் பேர்ல சொத்துக்களை வாங்கி வச்சிருக்காங்க, அல்லது வாங்கின சொத்துக்களை விற்றுருக்காங்க, இப்படி எது நடந்தாலும் செக்ஷன் எயிட்டில் வந்துட்டு பிரிவு எட்டின் படி அந்த சொத்துக்களை ஜப்தி செய்து அதை வந்து ஏலத்தில் விட முடியும். நான் வந்துடுறேன், சப்ஜெக்ட் வந்துடுவோம். நம்ம ஆளுங்க தொடர்ந்து ஒடுக்கிற கதைக்கு வந்துடுவோம். கதைக்கு பதில், இந்த சொத்தை வந்து குறைஞ்ச விலைக்கு எடுத்துருவாங்க, ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திற்காக ஏலம் எடுக்க சொல்கிறாங்க, அந்த குறிப்பிட்ட நிறுவனம் ஏலம் எடுத்து நம்ம சொத்தெல்லாம் கொண்டு போயிடும், குறைஞ்ச விலைக்கு போயிடும். இது வந்து அரசாங்கம் வந்து ஆளுங்கட்சி உள்ளேருந்து வேற வகையாக வேலை செஞ்சு இந்த சொத்துக்களை கொண்டுறாங்க, நம்ம கம்பெனியை நசுக்க பார்க்குறாங்க அப்படின்னா, உங்களுக்கு வர்றேன் பதில். சட்டம் இருக்குது. இந்த சட்டம் வந்து நிறுவனத்தின் எம்டி, சேர்மன், டைரக்டர் எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியாது டெபாசிட் இருக்குது. அதனால் உங்கள்கிட்ட வந்து கதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிற கதைக்கு பதில் அப்படின்னா என்னென்னா, நானே அந்த சொத்தை எடுத்துக்கிறேன், நாங்களே வந்து இந்த சொத்தை விற்று மக்களுக்கு செட்டில் பண்ணுறேன்னு சொல்ல முடியும். உங்கள் சொத்து ஆறாயிரம் கோடிக்கு இருக்குதா, ஆறாயிரம் கோடிக்கு இந்த சொத்தை நான் விற்று ஆறாயிரம் கோடி என் மக்களுக்கு இவ்வளோ நாட்டுக்குள் ஒரு குறிப்பிட்ட இத்தனை நாட் நாட்களுக்குள் within a time frame by this court எங்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் மக்களுக்கு அந்த பணத்தை செட்டில் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்ல முடியும். இவங்க அட்டாச் பண்ணிட்டா ஜப்தி பண்ணிட்டாப்புல அதை வந்து அப்படியே ஏலத்தில் விடணுன்றது கிடையாது. ஏன்னா நீங்கள் சொல்கிற கதைக்கு பதில் போலீஸ் குறைச்சி விற்றுரும், சிண்டிகேட் போட்டுருவாங்க, தமிழ்நாட்டில் லீடிங்காக இருக்கிற ஒரு கம்பெனி எடுத்துகிட்டு போயிடும், ஆளுங்கட்சி பின்னாடி தூண்டி விட்டு ஏலம் எடுத்துருவாங்க. அதுக்கும் நான் ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கிறேன். ஏலம்னா நேரடியாக ஒருத்தர் வந்து கேட்கறது இல்லை. ஏலம்னா வந்துட்டு நம்ம ஏற்கனவே இந்த இப்போ உள்ள சொத்துக்களுக்கெல்லாம் பேப்பரில் விளம்பரம் கொடுக்க சொல்லிட்டாங்க. தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு பேப்பரில் தமிழ்நாடு ஃபுல்லாக கால் பக்கத்துக்கு விளம்பரம் கொடுக்க சொல்லிட்டாங்க. அது மாதிரி இவங்க சொல்கிறாங்க, வந்தால் பிரச்சனை வரும், யாராவது மிரட்டிடுவாங்க, அடியாட்கள் வந்துடுவாங்க, மிரட்டிடுவாங்க, ஏலம் எடுக்க விட மாட்டாங்கன்னு. அப்போ அதுக்கு தான் வந்து மூடி முத்திரை மூடி சீலிடப்பட்ட கவரில், சீல்டு கவரில் பெட்டு கொடுங்கன்ட்டாரு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள். அப்போ அதே மாதிரி இந்த சொத்துக்களுக்கும் ஏலம் அப்படின்னு அறிவிச்சா ஏலம் எடுக்க முடியும். யாருனாலும் சீல்டு கவரில் எனக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் நிறுவனமே நிறுவனத்தின் ஆட்களை கூட வந்து சீல்டு கவரில் நீங்கள் கேட்கலாம். சங்கங்கள் சீல்டு கவரில் நாங்கள் இந்த ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துக்கிறேன்னு ஏலம் கேட்கலாம். அப்போ அந்த கதையை விட்டுட்டு நேரடியாகவே நான் வர்றேன். பிரிவு ஒன்பது செக்ஷன் நைன், அதில் வந்துட்டு நிறுவனமே வந்து அண்டர்டேக்கன் கொடுத்துட்டு சொத்துக்களை எடுத்து நிறுவனமே செட்டில் பண்ணிடலாம். நிறுவனமே வந்து இவ்வளோ ரேட் வந்து டெபாசிட் பண்ணுறேன்னு சொல்லலாம். அது security in lieu lieu of attachment. Any financial establishment or person whose property has been or is about to be attached under this act may at any time apply to the special court for permission to give security in lieu of such attachment, and where the security offered and given is in opinion of the special court satisfactory and sufficient, it may cancel it may cancel the ad interim order of the attachment, or as the case may be refrain from passing the order under section subsection six of section seven. விற்பனைக்கு வந்து கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த நிறுவனத்திற்கே கொடுத்து அவங்களவே செட்டில் பண்ண முடியும். அது வந்து நீதிமன்றத்தில் அட் எனி டைம் எப்போ வேணாலும் நீங்கள் மனு கொடுக்கலாம். அப்போ உங்களுக்கு விற்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருவாங்க. Special court for permission to give security in lieu of such attachment and where the attachment and where the security offered and given in the opinion of the special court satisfactory and sufficient, it may cancel. அப்போ இது வரைக்கும் ஜப்தி செய்யப்பட்ட எல்லாத்தையுமே வந்து சிறப்பு நீதிமன்றம் ரத்து செய்ய முடியும். அப்போ நீங்கள் சிறப்பு நீதிமன்றத்தில் பிரிவு ஒன்பதின் கீழ் under section nine of TANPID Act, Tamil Nadu முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு சிறப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, அதில் பிரிவு ஒம்போதில் ஆறாயிரம் கோடிக்கு எங்கள் சொத்து இருக்குது, ஆறாயிரம் கோடி கடன் இருக்கு, நாங்களே கொடுத்துறோம்னு மனு தாக்கல் செய்யலாம். இப்போ அது தேவையில்லை. பரத சக்கரவர்த்தி அவர்கள் நடக்கும்போது நாங்களே ஆறாயிரம் கோடிக்கு விற்று நாங்களே ஆறாயிரம் கோடிக்கு செட்டில் பண்ணிடுறோம் மக்களுக்கு அப்படின்னு அவங்க ஒரு மனு தாக்கல் செய்யலாம், இல்லை ஆர்குமெண்ட்லேயே சொல்லலாம். சட்டத்தில் இதெல்லாம் இருக்குது.
இதை விட்டுட்டு கதை கதையாக சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் இந்த வழக்கு வந்து இருபத்தி மூணாம் தேதி மாண்புமிகு பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்னாடி விசாரணைக்கு போடப்பட்டிருக்குது. இருபத்தி மூணாம் தேதி இதில் என்ன நடக்கும்னா, அந்த பேப்பர் விளம்பரம் கொடுத்தாங்க. அந்த தினத்தந்தி பேப்பருக்கும் தி ஹிந்து பேப்பருக்கும் அந்த விளம்பரத்துக்கான காசை வந்து பொருளாதார குற்றப்பிரிவு இஓடபிள்யூ போலீஸ் கொடுக்கணும். அதனால் அந்த விளம்பரத்தை கொடுத்துட்டு அந்த பில்லை வாங்கியிருப்பாங்க. அந்த பில்லை வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பாங்க. நீதிபதி வந்து அந்த பில்லுக்கான காசை வந்து ரிலீஸ் பண்ணுவார். அதுக்கு தான் வந்து இருபத்தி மூணாம் தேதி வாய்தா. அந்த தேதியில் பெருசாக ஒன்றும் வேற எதுவும் இருக்காது. வேற ஏதாச்சும் விஷயங்கள் இருந்தால் வேற ஏதாவது வழக்கறிஞர்கள் சில விஷயத்தை நீதிமன்றத்துக்கு கொண்டு போனால் கொண்டு போகலாம். இது இருபத்தி மூணாம் தேதி. அப்புறம் வந்து மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த தேதியில் திரும்ப விசாரணை இருக்கும். அது என்னென்னா முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வந்து நம்ம இந்த மூவபுள் அசையும் சொத்துக்கள், தங்கம், வெள்ளி, இரண்டு சக்கர வாகனங்கள் டூ வீலர், நான்கு சக்கர வாகனங்கள் காரு மற்றும் நான்கு சக்கர வாகனத்தில் வந்து அந்த லோடு வெஹிக்கிள்ஸ், வேனு, லாரி அதெல்லாம். அப்போ அது எல்லாமே வந்துட்டு இவங்க எல்லாரையும் பார்வையிடுறதுக்கு டேட்டு சொல்லியிருக்காங்க. அது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்த வாரத்தில் இந்த வாரத்தில் அதெல்லாம் பார்வையிடலாம். யார் வேணாலும் போயிட்டு பார்வையிட்டுட்டு உங்க நீங்கள் வந்துட்டு சீல்டு கவர் மூடப்பட்ட தபாலில் உங்களோட பிட்டு, உங்களோட ஏலத்தொகை என்னன்னு நீங்கள் கேட்கலாம். அது கூட அந்த டிடி எடுத்து வைக்கணும். கார்னா ஐயாயிரத்து, டூ வீலர்னா ஐயாயிரத்துக்கு அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. காருக்கு ஐயாயிரம், அப்புறம் வந்து தங்கம்னா அஞ்சு லட்சம், அந்த இதுக்கு வந்து ரெண்டரை லட்சம் வெள்ளி, அது மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இஎம்டி கட்டி அந்த டிடி எல்லாம் வச்சு அது வந்து நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கணும். நீதிமன்றம் வந்து மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த தேதியில் கவரை வந்து பரத சக்கரவர்த்தி மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் முன்னாடி அவர் கோர்ட்டில் ஓப்பன் பண்ணி யார் அதில் ஒவ்வொரு வண்டியாக பார்த்து அந்த தங்கம் வெள்ளியெல்லாம் அதிக விலைக்கு யார் கேட்டிருக்காங்க அவங்களுக்கு ஏலம் விட்டு அவங்களுக்கான ஏல நடைமுறைகள். அப்புறம் அதுலேருந்து ஒரு டைம் கொடுப்பாங்க. பணம் கட்டுறதுக்கு மூணு வாரம், ரெண்டு வாரம், நாலு வாரம், அதுக்குள்ளே பேலன்ஸ் பணத்தை கட்டி நீங்கள் அதை எடுத்துக்கணும். அந்த நடைமுறை வந்து மூணாம் தேதி நடக்கும். இதில் வந்து யார் வேணாலும் பங்கெடுக்கலாம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், தனிநபர்கள், நிறுவனங்கள், சங்கங்கள் எல்லாம். ஆனால் சங்கம் வந்து அதில் கலந்துக்கிட்டு இதெல்லாம் ஏலம் எடுத்தாங்கன்னா சங்கம் வந்து பணம் கட்டி ஏலத்தில் கலந்துக்கணும். அடுத்தவங்க மாதிரி பணம் கட்டணும். மக்களுக்காக பாண்ட் இருக்குது, அதை அட்ஜஸ்ட் பண்ணுறேன்னு சொல்ல முடியாது. இது போயிட்டு இருக்குது. இப்போ நம்ம இந்த நடைமுறையெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஏலம் விட்டு மக்களுக்கு சரிசமமான விகிதத்தில் வந்து ப்ரொப்போர்ஷனேட் ரேட்டில் பிரித்து கொடுப்பாங்கன்றதான் தெளிவாக தெரியுது. இடம்ன்றதுக்கு வாய்ப்புகள் குறைவாக வந்துட்டு இருக்குது. இடம்ன்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எந்த வழக்கில் இது நடக்கலை. இந்த வழக்கில் நடந்ததுன்னா அது ஆரம்ப கட்ட நிலையில் இருந்தது. அந்த நிலையை தாண்டி இப்போ பெரிய அளவுக்கு வந்துருச்சு. அதனால் இடமா பணமா அப்படின்றதுக்கு பணமாகவே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வட்டியுடன் அப்படின்றதுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இவ்வளோ நடைமுறை பண்ணும்போது வட்டியுடன் கிடைக்கும். கால அவகாசத்தை பொறுத்த வரைக்கும் அப்சல்யூட்லாம் பண்ணுறது நூற்றி எண்பது நாட்கள் தான் அதிகபட்ச டைம், அதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். அதனால் அதுவும் போக இடம்னா முதல்ல கிடைச்சிருன்றது கிடையாது. இடமும் பணம் ஒரே நேரத்தில் கிடைக்கும்னு சொன்னாங்க. ஆனால் பணம் தான் இம்மீடியட்டாக அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இடம்ன்றது நீங்கள் அந்த பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற தேதியில் உங்களுக்கான அலாட்மெண்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் அதை பதிவு செய்கிறதுக்கு டிஆர்ஓட்ட வந்து லெட்டர் வாங்கிட்டு போய் எல்லாம் பண்ணுறது, அந்த மாதிரி ப்ரொசீஜர். அப்போ இடம் தான் லேட் ஆகும். இடம்ன்றது பதிவு கூலி கொஞ்சம் அதிகமாகலாம், இடம்ன்றது கன்ஃபியூஸ் ஆகலாம், எந்த இடம் யாருக்குன்றது, அப்படி சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. மேலும் அந்த சங்கங்களோட பணி என்னன்னா, மக்களுக்கு, முதலீட்டாளர்களுக்கு பணத்தை பெறுவதற்கான வழிகளில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு, போராட்டம் நடத்துவதற்கு, நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு இப்படி சில பவர்ஸ் எல்லாம் இருக்குது. அதைத்தான் அவங்க செய்ய முடியும். தனித்தனியாக ஒவ்வொருத்தர் வழக்கு போடுறதுக்கு பதிலாக ஒரு சங்கம் வந்து மொத்தமாக இவ்வளோ பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குன்றதை தெரிவிக்கிறது. இது மாதிரி விஷயங்கள் தான். மற்றபடி வெரிஃபிகேஷன், அதை வந்து சரிபார்க்கிறது, ஆளுகளை கூட்டு விசாரிக்கிறது, நீங்கள் ஆவணங்களை தாக்கல் செய்வது, மற்றும் உங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆகும்போது இடம்னா உங்கள் பேருக்கு தான் கிடைக்கும், பணம்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு தான் வரும். அதுக்கு தான் account, passbook, PAN card, phone number, ஆதாரெல்லாம் வாங்குறாங்க. அதனால் மொத்தமாக சங்கத்திட்ட கொடுத்து செட்டில் பண்ணுறேன்னு சொல்கிறது கிடையாது. இடமோ பணமோ எதுவாக இருந்தாலும் சங்கங்களோட பணி உங்களுக்கு உதவுறது மட்டும்தான். ஆனால் வெரிஃபிகேஷன் கூட அவங்க உள்ளே வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மற்றும் சில சங்கங்களை வந்து ஏஜென்ட்டுகளாக இருந்தால் அவங்க நீதிமன்றத்திலே வாதாட முடியாது அப்படிலாம் சொல்லிட்டாங்க. அதுதான் வந்து சங்கத்தோட பணி. மேலும் சிலர் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஐபி கொடுத்துருவோம், மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துருவோம், ஐபி கொடுத்துட்டோம், மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துட்டோம் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஐபின்றது இன்சால்வன்சி பெட்டிஷன், அது வந்து மஞ்சள் நோட்டீஸ்ன்னு நம்ம சொல்கிறோம், திவால் நோட்டீஸ். அந்த திவால் நோட்டீஸ் என்னென்னா, நீங்கள் திவால் நோட்டீஸ் கொடுக்கும்போது எவ்வளோ சொத்து இருக்குது, எவ்வளோ கடன் இருக்குது அதையும் சொல்லணும். நீ கடனை மட்டும் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது, உங்கள் மொத்த சொத்துக்களை சொல்லணும். அப்போ அதிலே நீங்கள் சொல்லிடணும், எனக்கு இத்தனை வீடு இருக்குது, இத்தனை கார் இருக்குது, பைக் இருக்குது, செல்ஃபோன் இருக்குது. அதில் என்னென்னா போட்டிருக்கிற ட்ரெஸ் வரைக்கும் சொல்லணும். என்கிட்ட வந்து ரெண்டு ஜட்டி இருக்குது, ரெண்டு பனியன் இருக்குது, ரெண்டு கைலி இருக்குது, ரெண்டு துண்டு இருக்குன்னு சொல்லணும். என் வீட்டில் சமையல் பண்ணுற ஒரு சட்டி இருக்குது, பானை இருக்குது, கிளாஸ் இருக்குது, சேர் இருக்குது, டேபிள் இருக்குது, கட்டில் இருக்குது, போர் போர்த்திக்கிற பெட்ஷீட் இருக்குன்னு சொல்லணும். அதெல்லாமே உங்கள் சொத்து. இவ்வளோ நீங்கள் சொல்லணும். அதில் ஏதாவது ஒன்று சொல்ல தவறிட்டாலே உங்கள் வழக்கு நிற்காது. ஆனால் இந்த வழக்கில் இது வரைக்கும் நிறுவனமோ தனிநபர்களோ யாரும் ஐபி தாக்கல் பண்ணலை. இன்னொன்று என்னென்னா, கிரிமினல் நடைமுறை எடுத்தால் கிரிமினல் குற்றங்களிலிருந்து ஐபி கொடுத்ததுனால தப்பிக்க முடியாது. ஐபின்றது சிவில் ப்ரொசீஜர். நீ பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்றது தான் ஐபி கொடுக்கறது. கொடுக்கறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுக்கறது தான் வந்து ஐபி. ஐபி கொடுத்ததுக்கப்புறம் பணம் இல்லைன்னா நீ பணத்தை திருப்பி தர வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குற்றவியல் நடைமுறையில் உன் சொத்துக்களை ஜப்தி பண்ணுறதுக்கோ, இருக்கிற சொத்துக்களை கண்டறிவதற்கோ, அந்த சொத்தை ஏலம் விட்டு மக்களுக்கு பிரித்து கொடுக்கறதுக்கோ எந்த தடையும் இல்லை. உங்களை ஜெயிலில் போடுறதுக்கு எந்த தடையும் இல்லை. நீ ஐபி கொடுத்தீங்கன்னா பணம் வேணா திருப்பி தர வேண்டாம்னு வருமே தவிர ஜெயிலில் தூக்கி போடுவாங்க உங்களை. ஜெயிலில் தூக்கி போட்டு நம்ம சொன்ன எல்லாத்தையும் கட்டி ஆகணும். அதில் அபராத தொகை அதெல்லாமே வரும். நம்ம ஏற்கனவே இரண்டு மடங்கு மூன்று மடங்கு அபராதம் அது எல்லாமே வரும். அதெல்லாம் கொடுத்தாகணும். அது கட்ட தவறுனா அதுக்கு ஒரு டைம், அதுக்கும் இந்த அபராதத்தை கட்ட தவறுனா அதுக்கு இரண்டு ஆண்டுகள் ஜெயில், அஞ்சு ஆண்டுகள் ஜெயில், பத்தாண்டுகள் ஜெயில்னு கொடுக்கலாம். அதனால் வந்து ஐபி கொடுத்துட்டேன்னு மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி இது மாதிரி சொன்னாங்கன்னா அது இந்த வழக்குக்கு பொருந்தாது. இது வந்து குற்றவியல் நடைமுறை வழக்குகள். குற்றவியல் நடைமுறை வழக்கு வேற, உரிமையியல் நடைமுறை, அதாவது கிரிமினல் கேஸு, சிவில் கேஸ். நீங்கள் சொல்கிற ஐபி ப்ரொசீஜர்ல சிவில் ப்ரொசீஜர். அதுலேயும் நீ என்னென்ன நீயா முன் வந்து உன்னோட மொத்த சொத்துக்கள் கணக்கை கொடுத்தாகணும். அதுலேயும் நீங்கள் மொத்த சொத்துக்கள் கொடுக்க ஒரு சொத்தை மறைச்சு வச்சிருந்தா கூட யாராவது ஒருத்தர் எடுத்துட்டு வந்து இவர்கிட்ட இந்த சொத்து இருக்குன்னு கோர்ட்டில் கொடுத்துட்டா உன்னோட ஐபி பெட்டிஷனும் டிஸ்மிஸ் ஆயிரும். ஐபி ரிலீஃபும் உனக்கு திவால் நோட்டீஸ், மஞ்சள் நோட்டீஸ் ரிலீஃபும் உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா நீங்கள் யாருமே சொத்துக்களை இதுவரை கொடுக்க முன் வரல அப்படின்றத தெரிந்து கொள்வோம். இது சம்பந்தமாக இன்னமும் வந்து தொடர்ந்து நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.